இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
அனைவருக்கும் வணக்கம். டிஸ்கவரி புக் பேலஸ் இது பதினைந்தாவது ஆண்டு சிறப்பாக முடிந்து பதினாறாவது ஆண்டு. எத்தனையோ முறை எழுத்தாளர்கள், வாசகர்கள் சந்திப்பு, கையெழுத்துகள் அப்படி தொடர்ந்து நடந்திருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு ஒரு வகையில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இருந்து இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வுலேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த மாதம் ஒரு முறையாவது இதை தொடர்ந்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து நான் வந்திருக்கேன். ஏன்னா இது நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு தொடர் செயல்பாடு நமக்கு தேவையாக இருக்குது. ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப முக்கியமானது சிறப்பு. குறிப்பாக வந்து எழுத்தாளர் கவிஞர் kabilan vairamuthu அவருடைய டிஸ்கவரி புக் பேலஸ் வெளியிடுற ஐந்தாவது நூல் இது. மிக முக்கியமான சமீபத்திய அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்து அவருடைய இன்னைக்கு வரைக்குமான அந்த நூல்களில் குறிப்பாக இந்த ஐந்து ஆறு நூல்கள் வந்து மிக முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், அவருடைய எழுத்து முறை அல்லது எழுத்துடைய களம் எல்லாமே வந்து ஒரு வேற ஒரு இடத்துக்கு மாறி இருக்குதுன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் நான். அம்பரா தோணி சிறுகதைகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையான ஒரு வரலாற்று சம்பவங்களோட பிணைக்கப்பட்ட கதைகள். மாக்கியவெல்லி காப்பியம் அது வந்து என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதில் நடக்குது. ஆனால் இப்போ நடக்கிற இஸ்ரேல் போர் வந்து அதுக்கான அதில் ஒரு ஒரு குறிப்பாக அதில் நடக்கிற ஒரு சம்பவங்களை வந்து இப்படி ஒரு எதிர்காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவங்களை அவருடைய வாசிப்பு அனுபவம் மற்றும் எதிர்காலத்தை நோக்கின குறிப்பாக வந்து டெக்னாலஜிக்கலாக வந்து எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கிற அந்த சிந்தனையோடு வந்து இந்த படைப்புகள் வந்து எந்த கா விதத்துலையும் இது வந்து ஒரு வெறும் டெக்னாலஜி இல்லை ஒரு ஒரு சயின்ஸ் அப்படிங்கிறத மட்டும் அதோடு நின்றுடாமல் அது கடந்த கால அல்லது நிகழ்கால அரசியலோடையும் அதே சமயத்தில் வரலாற்றோடையும் அதே சமயத்தில் வந்து முக்கியமாக வந்து இலக்கியத்தோடு வந்து அவர் இணைக்கிற இடம் தான் நம்ம வந்து ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு பிரதி வந்து இலக்கியம் அப்படிங்கிற அந்த தரத்தோட இருந்தால் மட்டும்தான் அது காலம் கடந்து நிற்கும். அந்த தரத்தை வந்து எப்பவுமே விட்டு கொடுக்காம வந்து கபிலன் வந்து அவர் வந்து சிறப்பாக வந்து நாவலில் வந்து த சரியான இடங்கள்ல வந்து கொண்டு வந்து சேர்த்துருவார். இந்த நாவல்லையும் அப்படி பல இடங்கள் ஒரு ஒரு போர்ஷன் வந்து உங்களுக்கு அதிசயத்தக்க ஒரு பகுதியாக இருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து அவர் வந்து வாசகர்களை சந்திக்கிறதும் கையெழுத்திடுறதும் எங்களுக்கு ரொம்ப மிக முக்கியமானது. அது இன்றைய தொடக்கம் வந்து தொடர்ந்து இனி நாங்கள் செயல்படுவோங்கிற ஒரு அறிவிப்போட இன்னைக்கு அவரை பற்றின ஒரு சிறு பேட்டி காண்றதுக்கு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்னு சொன்னால் ஒத்துக்குவாரான்னு தெரியல, பட் எங்களுக்கு வந்து அவர் ரொம்ப மூத்தவர்.
பத்திரிகை.
திரு சுந்தரபுத்தன் அவர்களுடைய அவர்கள்கிட்ட நான் வந்து இந்த மைக்கை கொடுக்குறேன்.
வணக்கம். டிஸ்கவரி புக் பேலஸ் புத்தக அரங்கில் நடைபெறுகிற வாசக சந்திப்புக்கு வந்திருக்கிற எழுத்தாளர் மதிப்பிற்குரிய kabilan vairamuthu அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம். நீங்கள் வந்து ஒரு கவிஞர் வீட்டிலேருந்து வந்திருக்கீங்க. ஒரு கவிதையில் ஒரு சாதித்த, திரைப்பட பாடல்களில் ஒரு பெரிய உச்சம் தொட்ட வைரமுத்து அவர்களுடைய இளைய மகன் நீங்கள். கவிதை இல்லத்திலிருந்து எப்படி ஒரு உரைநடைக்கு நீங்கள் நகர்ந்து வந்தீங்க? அந்த அந்த டிரான்சிஷன், அந்த ப்ராசஸை பற்றி சொல்லுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நூலை வெளியிட்ட பதிப்பித்த டிஸ்கவரி புக் பேலஸ் பதிப்பகத்திற்கு நான் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த நூல் மட்டும் இல்லை, அம்பரா தோணி அப்படின்ற சிறுகதை தொகுப்பாகட்டும், இதன் மாக்கியவல்லி காப்பியத்துடைய முதல் பாகமான ஆகோள் ஆகட்டும், இது எல்லாமே கொஞ்சம் ஒரு புதுமையான முயற்சிகள். இப்போ புதுமையான முயற்சிகளுக்கு இடம் கொடுக்கிற தளங்கள் ரொம்ப குறைவு. அப்படி இருக்கும்போது டிஸ்கவரி புக் பேலஸ் முன் வந்து இந்த புத்தகங்களை பதிப்பித்தது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். திரு வேடியப்பன் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மாக்கியவெல்லி காப்பியம் அப்படின்றது இப்போ சற்று முன் வேடியப்பன் அவர்கள் பேசினப்ப இதோடைய அறிவியல் சார்ந்த விஷயங்களெல்லாம் சொன்னார். இது நம்ம மண்ணின் கதை. ஆயிரத்தி எண்ணூறுகளில் நம்முடைய அரசர்கள் தூக்கிலிடப்படுகிறார்கள், மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்படுகிறார்கள், திப்பு சுல்தான் போரில் மரணிக்கிறார். இப்படி நம்ம மன்னர்கள்லாம் தூக்கிலிடப்படும் போது குடிப்படை, மக்கள் யாரும் ஆயுதம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பிரிட்டிஷ் ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள். அந்த இடத்தில் இருந்துதான் இந்த கதையின் வரலாறு தொடங்குகிறது. அந்த இடத்திலிருந்துதான் குற்ற இன சட்டத்தின் வரலாறும் தொடங்குகிறது. குற்ற பரம்பரை என்று பரவலாக சொல்லப்படுற குற்ற இன சட்டம் எதற்காக மக்கள் மீது பாய்ந்தது, அப்படி அவர்கள் மீது அந்த இனத்தையே குற்றம் சுமத்தும் சுமத்துகிற அளவிற்கு அவர்கள் எப்படி பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு ஒரு அச்சுறுத்தலாக இருந்தார்கள், அவர்கள் என்னவாக இருந்தார்கள், இதையெல்லாம் பேசுகிற நாவல் தான் மாக்கியவல்லி காப்பியம். இந்த வரலாற்றின் மீது ஒரு அறிவியல் கதையும் நிகழ்கிறது எதிர்காலத்தில். இதுதான் மாக்கியவல்லி காப்பியம். இப்போ இந்த புத்தகத்தின் கதையோட்டம் ஒரு அறிவியல் கதை. ஆனால் இந்த புத்தகத்தின் இரத்த ஓட்டம் குற்ற இன சட்டத்தின் வரலாறும் அந்த மக்களின் கதையும்.
ஆகோலும் அதே தான். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன். கவிதையிலிருந்து இந்த உரைநடை அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. நான் இன்னும் என் கவிதையை விடலை.
இல்ல
என் கவிதையை நான் எல்லா படைப்புகளிலும் நான் அதை புகுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நான் உரைநடை எழுதினாலும் சரி, திரைக்கதை எழுதினாலும் சரி, வசனம் எழுதினாலும் சரி, அந்த வடிவம் எதுவாக இருந்தாலும் சரி, கவிதை அப்படின்றது எனக்கு அது அது ஒரு எழுதும்போது அதை நான் என்னால் தவிர்க்கவே முடியாது. அந்த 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 ஒரு கவிதை ஓட்டம், அந்த கவிதை உணர்வு அப்படின்றது என்னுடைய எல்லா படைப்புகளிலும் இருந்துக்கிட்டே இருக்கும். சில நம்ம எதை சொல்ல வருகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் அதை எந்த வடிவத்தில் சொல்கிறோம் அப்படின்றத நம்ம முடிவு செய்கிறோம். இப்போ மாக்கியவல்லி காப்பியம்ன்ற இந்த ஒரு கதையை, இது ஒரு பெருங்கதை, இதை நம்ம ஒரு கவிதையில் சொல்ல முடியாது. இதை ஒரு நாவலாக, ஒரு பெருங்கதையாகத்தான் சொல்ல வேண்டும். அதற்காக அந்த வடிவத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன்.
இப்போ ஆகோல் வந்து அந்த பெருமாநல்லூர்னு ஒரு தன்னோட பாலியத்துக்கு அவன் திரும்புறது மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த முன்னுரையில் நீங்கள் எழுதிருக்கீங்க அந்த நாவல் இது.
ஆமா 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 பெருங்காமநல்லூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு குற்ற இனச்சட்டத்திற்கு எதிராக ஒரு போராட்டம் நிகழ்கிறது, பிரிட்டிஷுக்கு எதிராக. அங்க வந்து ஒரு பதினாறு பேர் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அவர்களுக்கு நினைவு தூண் இருக்கு பெருங்காமநல்லூர்ல. அதை மையமா வச்சுதான் இந்த கதை. இப்ப ஆகோல் நாவல் எந்த
இந்த இந்த பெருமாநல்லூருங்கிற அந்த குற்றப்பரம்பரை சட்டம் இருக்குல்ல, அதை ஏன் சயின்ஸுக்குள்ள இணைக்கிறீங்க?
ஆமா ஆமா
அதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன? அது
குற்ற இன சட்டத்துக்கு இன்னொரு பேர் இருக்கு, கைரேகை சட்டம்.
கிரிமினல் ட்ரைப்ஸ் ஆக்ட்,
ஆமா, கிரிமினல் ட்ரைப் ஆக்ட், கைரேகை சட்டம்னு சொல்லுவாங்க. எங்கள் கைரேகைகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று அந்த மக்கள் போராடினார்கள். இன்னைக்கு நம்மளுடைய கைரேகை, கருவிழி எல்லாத்தையும் நம்ம கொடுத்துட்டோம்.
பேங்க் லோனுக்கே நம்ம கொடுக்குறோம்.
ஆமா. ஸோ அன்னைக்கு அவர்கள் ஏன் போராடினார்கள், இன்னைக்கு நம்ம ஏன் போராடவில்லை அப்படின்றத விவாதிப்பது தான் இந்த நாவல். அதனால தான் அது வந்து அதுவும் ஒரு டேட்டா, கைரேகைன்றது ஒரு ஒரு டேட்டா. ஸோ இன்னைக்கு டேட்டாவுடைய வேல்யூ இன்னுமே அதிகரித்திருக்கிறது. ஸோ அதை பற்றியெல்லாம் விவாதிப்பது தான் இந்த நாவல்.
மாக்கியவல்லி காப்பியம் இது வந்து ஆகோலோடைய தொடர்ச்சிங்கிறீங்க. இப்போ இந்த இந்த சினிமா மாதிரி டூ அந்த சீரீஸ் வருதுல்ல, அது மாதிரியான ஒரு இதா இதுக்கு பிறகும் ஒரு தொடர்ச்சி இருக்கா மாக்கியவல்லி காப்பியத்துக்கு பிறகும்?
ஆமாம், நான் ஆகோல் நாவலை வெளியிட்டப்பயே நான் அந்த அறிவிப்பு காணொலியில சொன்னது, இதுல பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, இதை ஒரு நாவலில் பேசிவிட முடியாது. ஆகோல் நாவல் தொடரின் முதல் நாவல் வெளியாகிறது தான் நான் அப்போ சொன்னேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ அந்த ஆகோல் நாவல் தொடரின் இரண்டாவது நாவல் மாக்கியவெல்லி காப்பியம். மூன்றாவது நாவல் இருக்கான்னு எனக்கு இன்னும் தெரியல. ஆனால் இது முடிஞ்சிருச்சுன்னு என்னால் சொல்ல முடியல.
இப்போ நீங்கள் வந்து கல்வி ரீதியாக ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, நீங்கள் வந்து ஆஸ்திரேலியாவில் போய் படிச்சிருக்கீங்க. இந்த பேஸ் இருக்குல்ல, அந்த கல்வி சார்ந்த அந்த அறிவு, அதுதான் அந்த நாவலில் பயன்படுதா? ஏன் நீங்கள் வந்து சயின்ஸை எழுதுறதுக்கு என்ன காரணம்?
அதுவும் பயன்பட்டு இருக்கிறது. இல்லை, இன்னைக்கு நம்ம இருக்கிறது ஒரு அறிவியல் யுகம், ஒரு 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 நவீன தொழில்நுட்ப யுகத்துல நம்ம இருக்கோம். இங்க இப்போ வந்து எல்லாமே இங்கே அறிவியல் சார்ந்ததாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் அறிவியல் அறிவியலுக்குள் ஒரு அரசியல் கலந்திருக்கிறது. ஸோ அதையெல்லாம் நாம் பேச வேண்டியிருக்கிறது. ஸோ நான் நான் படித்த என்னுடைய ஒரு பொறியியல், அதற்கப்புறம் நான் படித்த இதழியல், இதெல்லாமே எனக்கு பயன்பட்டிருக்கிறது. இந்த நாவலில் வந்து ஒரு ஒரு கற்பனையாக ஒரு கணினி மொழியை நான் உருவாக்கியிருக்கேன்.
இந்த ஏதோ மூணுன்னு ஏதோ போட்டிருக்கீங்க.
மூல் மூல்னு ஒரு ஒரு கணினி மொழி இந்த இந்த நாவலுக்கு சில அத்தியாயங்களில் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதை வந்து என்னுடைய நண்பர்கள் வல்லுநர்களோடு கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு கற்பனையான மொழியை நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் எனக்கு நான் நான் என்னுடைய கல்வி உதவியாக இருந்தது அதெல்லாம் செய்வது.
இந்த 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 உங்களுடைய படைப்புகள் ரெண்டு படைப்புகள் பன்னிரெண்டு நூல்கள் எழுதியிருக்கீங்க. இந்த நாவல் பற்றி அப்பா என்ன சொன்னாங்க?
அவர் ரொம்ப மகிழ்ந்தார். அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இந்த இந்த புத்தகத்திற்கு பின்னால் இருக்கிற அட்டைப்படம். இது வந்து மதுரை எட்டு நாடுகள் என்று சொல்லப்படுற வாலாந்தூர், திடியன், கருமாத்தூர், ஆமாம், கொக்குளம், புத்தூர், அந்த அந்த நாடுகளின் புகைப்படம்.
ம் மேப் அது. ம்
இதுதான் குற்ற இனச்சட்டத்தினால பெரிதும் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி.
நகரம்.
ஸோ இந்த களத்தில் தான் அந்த கதை நிகழ்கிறது. ஆகோலும் சரி, இதுவும் சரி. ஸோ அது வந்து நீ வந்து மண்ணின் கதையை எழுதுறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி என்று அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி.
இந்த ஊருக்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ம்.
இதுக்கு ஒரு இரண்டு ஆண்டுகள் எனக்கு ஒரு கள ஆய்வுக்கு ஒரு நேரம் தேவைப்பட்டுச்சு. நிறைய பயணம், நிறைய பேரை சந்தித்தேன். நிறைய அங்கே அந்த அந்த கிராமத்தின் பழைய அடையாளங்கள், நம்பிக்கைகள், கோவில்கள். ஒரு கட்டத்தில் எனக்கு இது ஒரு ஆன்மீக பயணமாக மாறிச்சு. அந்தந்த ஊரின் கோயில்கள், அந்த கோயில்களின் வரலாறு அப்படின்னு அதெல்லாமே இதில் பதிவாயிருக்கு.
இது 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 ரிலேட்டடாக டாக்குமெண்ட்ஸ் எதுவும் ரிசர்ச் பண்ணீங்களா? அது மாதிரி எதுவும் இந்த குற்றப்பரம்பரை சட்டம் ரிலேட்டடாக?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நிறைய அது அது நிறைய பேருக்கு நான் அதில் நன்றி போட்டிருக்கேன். <laughs> நிறைய வழக்கறிஞர்கள், நீதிபதி எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து நிறைய நிறைய புத்தகங்கள் வாசிக்க வேண்டியிருந்தது, நிறைய மனிதர்களை சந்திக்க வேண்டியிருந்தது, நிறைய பயணம் போக வேண்டியிருந்தது.
இப்போ உங்களுடைய படைப்புகளுக்கு ஒரு அங்கீகாரம், பாராட்டுகள் அதெல்லாம் கிடை கிடைக்க என்னென்ன கிடைச்சிருக்கு?
ம்
அப்படி சில படைப்புகள் கிடைக்கலன்னா அந்த வருத்தம் உங்களுக்கு எதுவும் இருக்கா?
அதிகாரப்பூர்வமான விருதுகளில் எனக்கு எப்பவுமே ரொம்ப பெரிய நாட்டம் இருந்ததில்லை. நான் எதை விருதாக நினைக்கிறேன்னா, மெய்நிகரி என்ற ஒரு நாவல் சிங்கப்பூர் பல்கலைக்கழகத்தில் ஒரு பாடமாக கற்பிக்கப்பட்டது ஊடக மாணவர்களுக்கு. அதை நான் விருதாக நினைக்கிறேன். உயிர் சொல்ற நாவல் ஒரு மருத்துவ நாவல். பெண்கள் குழந்தை பிறந்ததும் அவங்களுக்கு ஏற்படுற ஒரு மனப்பிறழ்வை பேசுகிற நாவல். அது சில பெண்களுக்கு அவங்களுடைய பிரச்சனையை எதிர்கொள்ள உதவி உதவி செய்ததாக நான் கேள்விப்பட்டேன். அதை நான் விருதாக நினைக்கிறேன். யாருக்குமே தே ரொம்ப அதிகம் பரிச்சயம் இல்லாத பெருங்காமநல்லூர் போராட்டத்தை நான் உலகத்திற்கு பதிவு செய்திருக்கிறேன். அதை நான் விருதாக நினைக்கிறேன். இதெல்லாம் தான் நான் விருதாக நினைக்கிறேன்.
பொதுவாக ஒரு அடிப்படை கேள்வி கேட்பாங்க ஒரு கவிஞனோ இல்லாட்டி ஒரு எழுத்தாளனோ, நான் ஏன் எழுதுகிறேன் அப்படின்னு, நம்ம ஏன் எழுதுகிறோம் அப்படிங்கிற, ஒய் ஐ ஆம் ரைட்டிங் அப்படிங்கிறது.
ம் ம்
அந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புகிறீங்க?
கேள்விதான்.
கேள்விதான் என் எழுத்தின் அடிப்படை. நான் நிறைய கேள்விகள் என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிற சமூகத்தை நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நான் நான் என்னுடைய அனுபவங்களை நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். அந்த கேள்வியின் விளைவுகள் தான் இதெல்லாம்.
இப்போ சென்னை வாழ்க்கையில் நீங்கள் சென்னையிலே பிறந்த பையன், சென்னையோடைய வாழ்க்கை அந்த இது அந்த வாழ்க்கையை பற்றி எழுதுகிற ஒரு இது இருக்கா, ஐடியா இருக்கா உங்களுக்கு எழுத்துல?
சென்னையை பற்றி இதில் நிறைய வருது. என்னுடைய எல்லா படைப்புகள்லையும் சென்னையை பற்றி நிறைய வரும். மெய்நிகரி நாவல், மெய்நிகரின்னு ஒரு நாவல், அந்த நாவலில் சென்னையில் எங்கே எங்கே என்னென்ன சாப்பாடு கிடைக்கும்னு ஒரு பெரிய லிஸ்ட் ஒன்று எழுதியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி அது வரும். அது ஒரு அதுங்கிற ஒரு பெரிய தேடல் அவசியம் இல்லை. ஆனால் அது தினசரி நடைமுறை வாழ்க்கை. ஆனால் எனக்கு எப்பவும் ஒரு ஒரு சவால்களில் ரொம்ப ஒரு நாட்டம் அதிகம்.
சயின்ஸ் ரொம்ப கற்பனையாக எழுதுகிற ஒரு புனைவு தான் உங்களுக்கு இதாக இருக்கும்.
கற்பனைன்னு இல்லை, அதாவது தேடி போகிற, நான் வாழாத ஒரு வாழ்க்கையை தேடி போகிற, நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை தேடி போகிற, ஒரு வேர்களை தேடுகிற ஒரு பயணம் வந்து எனக்கு எப்பவுமே ரொம்ப விருப்பம்.
ம்.
இல்லை, இது இது படமெல்லாம் ஆச்சுன்னா நான் மகிழ்ச்சி, படம் ஆகலைன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா சில நேரங்களில் வந்து படைப்புகள், அதாவது இதே கேள்வியை பால் கோயிலோ அவர்கிட்ட கேட்டாங்க, உங்கள் படைப்புகள் திரைப்படமாவதை பற்றி கேட்டப்ப அவர் சொன்னார், உலகத்தின் சிறந்த இயக்குனர் ஒரு வாசகர். ஒரு வாசகர் ஒரு அதை வாசிக்கும் போது அவர் மனக்கண்ணில் அவர் உருவாக்கி கொள்கிற அந்த திரைக்கதையை விட வலிமையான திரைக்கதையை ஒரு இயக்குனரால் உருவாக்கிவிட முடியாது அப்படின்ற அதே பதிலை தான் நானும் சொல்ல விரும்புகிறேன். இதை திரைப்படமாக்குவதுன்றது ரொம்ப பெரிய சவாலான ஒரு ஒரு காரியம். அது இந்த புத்தகத்தை படித்தவர்களுக்கு அது தெரியும். ஆஹ் அப்படி யாராவது செய்தால் மகிழ்ச்சி, அப்படி செய்யாமல் இருந்தால் ரொம்ப மகிழ்ச்சி.
அரசியல் ஒரு சாணக்கியருக்கு மேல அப்படின்ற
வரேன்,
நாங்க அவர் வாழ்க்கை வரலாறுன்னு நினைச்சோம்.
மாதிரி ரொம்ப கொடுமையான ஆள் அப்படின்ற.
சொல்றேன் சொல்றேன். ஆஹ் ஆகோள் முதல் பாகத்துல, இப்போ ஆகோள்னாலே ஆணிரை கவர்தல், களவு, களவு செயல். ஸோ ஆகோள் முதல் பாகத்தில் ஒரு பெரிய ஒரு பிக் டேட்டா கிரைம் நடக்குது, ஒரு பெருந்தரவு கொள்ளை நடக்கிறது. அந்த பெருந்தரவு கொள்ளைக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிற ஒருவன் யாருன்னா, அந்த கதையில பன்னிரெண்டு வயது சிறுவனா வர மாக்கியவல்லி. அந்த பன்னிரெண்டு வயது சிறுவனின் எதிர்காலம் தான் மாக்கியவல்லி காப்பியம். மாக்கியவல்லி காப்பியம்னு இந்த நாவலுக்கு பேர் வச்சதுக்கு மூன்று காரணங்கள் இருக்கு. ஒன்று, மாக்கியவல்லி தான் இதோடைய மையம், அவனை சுத்தி தான் இந்த கதை நடக்குது. ஆஹ் ரெண்டு, மாக்கியவல்லி அப்படின்றத நான் வெறும் பேரா பார்க்கல, எதிர்காலத்தில் நாம் எதிர்கொள்ளவிருக்கும் சவாலாக பார்க்கிறேன். ஸோ அந்த சவாலை நான் முன்னிறுத்த விரும்பினேன், அதனால் மாக்கியவல்லி. இன்னொன்று, இது இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நாவல். இன்னும் சொல்ல போனா மாநில சுயாட்சியை பற்றிய ஒரு நவீன குரல். அப்படி ஒரு அரசியல் நாவலுக்கு ஒரு அரசியல் அறிஞரான மாக்கியவல்லியின் பேரு இருந்தா நல்லது அப்படின்னு மூன்று காரணங்கள்.
நீங்கள் இந்த காப்பியம்னு பேர் வச்சுருக்கீங்களே, அது வந்து ஒரு நீங்கள் வந்து ரெண்டாவது நாவலுக்கே காப்பியங்கிற இதிகாசம் அது மாதிரியான ஒரு ஐந்தாவது நாவல்.
இது என்னோட ஐந்தாவது நாவல்.
இந்த காப்பியம்னு வச்சதுக்கு
அதுக்காக ஐந்தாவது நாவலுக்கு காப்பின்னு வைக்கலாமா நீங்க கேட்பீங்கன்னு நினைச்சேன்.
இல்லை, நான் எழுதும்போது காப்பியம் எழுதணும்னு நினச்சி, ஆமாம் ஆமாம் இல்லை, நான் அதை இன்னுமே நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
இல்லை, அந்த முன்னுரையில் தெளிவுபடுத்திருக்கீங்க, இருந்தாலும் கேட்குறேன்.
நான் எழுதும்போது காப்பியம் எழுதணும்னு நினச்சி நான் எழுதலை. அப்படி எழுதுவது எழுத்து அல்ல. நான் இதை எழுதி முடிச்ச இதுக்கு நான் முதல்ல நான் வச்ச பேர் மாக்கியவெல்லியும் எட்டு நாடுகளும், அதுதான் நான் வச்ச பேர். அதுக்கப்புறம் மாக்கியவெல்லி காப்பியம்னு எனக்கு அது சொல்லி பார்க்கும்போது அது ஒரு அழகாக இருந்தது சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இந்த கதையை நான் திருப்பி ஒரு தடவை அந்த அந்த பிரிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம படிப்போம் இல்லையா, அப்படி படிக்கும்போது எனக்கு இதில் ஒரு காப்பியத்திற்குன்னு சொல்லப்படுகிற இலக்கணங்களை என்னை அறியாமல் இது பின்பற்றி இருப்பதாக நான் நினைச்சேன். தண்டி அலங்காரத்தில் சில சில வரைமுறைகள் கொடுத்துருக்காங்க. காப்பியத்தில் என்னெல்லாம் இருக்கணும், அறம் பொருள் வீடு இன்பம் பாடணும், நிலம் பருவம் கடல் இங்கெல்லாம் இந்த கதை நிகழ வேண்டும், இந்த காப்பியம் ஒரு தன்னிகரற்ற தலைவனை கொண்டிருக்க வேண்டும், ஒரு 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 காப்பியத்தில் கலவி நிகழ வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், இப்படி வந்து சில சில வரைமுறைகள் இருக்கிறது. இது எல்லாத்தையுமே இது பின்பற்றி இருக்கிறது. இருந்துட்டு போட்டோமே மாக்கியவெல்லி காப்பியம்.
வணக்கம். எனது பள்ளிக்கால நண்பர் Kabilan Vairamuthuடைய மாக்கியவல்லி காப்பியம் ஆகோல் நாவலினுடைய இரண்டாம் பாகம், அதனுடைய வாசகர் சந்திப்பு இன்று டிஸ்கவரி புக் பேலஸில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. பள்ளி காலத்திலிருந்தே நாங்கள் இருவரும் கவிதை மற்றும் பேச்சு, எழுத்து இது போன்ற போட்டிகளில் ஒன்றாக சுற்றி திரிந்தவர்கள். இன்று நான் வழக்கிய துறையில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனது நண்பர் kabilan vairamuthu இலக்கியத்தில் தன்னுடைய கால் தடங்களை பதித்து வெகு தூரம் சென்று கொண்டிருக்கிறார். திரைத்துறையில் பாடல்கள் எழுதுபவராகவும் வசனகர்த்தாவாகவும் இருக்கிற அதே நேரத்தில் அவர் தமிழ் எழுத்துலகில் தனக்கான முத்திரையை பதிப்பதில் தன்னுடைய பெரு நே பெருமைய பெரும்பான்மையான நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார். கதாநாயகனாக கூட வருவார் என்று நான் சிறுவயதில் எதிர்பார்த்தேன். ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்புகள் இருந்தும் கூட அவர் தமிழ் எழுத்துலகில், தமிழ் இலக்கிய உலகில் தன்னை ஒரு நாயகனாக பதிவு செய்வதில் தன்னுடைய முனைப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார். எழுத்து என்றால் கற்பனையாகவோ அல்லது உழைப்பின்றியோ எழுதுவர எழுதுபவராக அவர் இல்லை. அவருடைய எழுத்தில் புனைவு இருந்தாலும் அந்த தளத்தை அமைத்துக் கொள்வதற்கு அவர் பெரும் முயற்சி செய்கிறார் என்பதை நான் கண்கூடாக கண்டு அறிகிறேன். ஆகோல் நாவல் எழுதுவதற்கே அவர் கள பயணங்கள் செய்து, கள ஆய்வுகள் செய்து, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூன்று பிஹெச்டிகள் செய்யும் அளவிற்கான ஆய்வுகளை செய்துதான் அவர் அந்த நாவலை கொண்டு வந்தார். அதே போல அதற்கு பிறகு வந்த இந்த மாக்கியவெல்லி காப்பியத்திற்கும் அதைவிட அதிகமான உழைப்பை செலுத்தியிருக்கிறார். சமகாலத்தில் நமது நாட்டில் நடக்கக்கூடிய சட்ட முன்னேற்றங்கள், சட்ட வளர்ச்சிகள், அதை பின்னோக்கி இருந்த காலத்தில் தொடர்புபடுத்தி வெள்ளைக்காரன் காலத்தில் இருந்த சட்டம், அதற்கு பின் அதில் ஏற்பட்ட வளர்ச்சிகள், இன்று அது எதை நோக்கி போய்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தன்னுடைய எழுத்தில் பதிவு செய்து கொண்டிருக்கிறார் என்பதை மிகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய எழுத்துப்பணி மென்மேலும் தொடர்ந்து செல்ல வேண்டும்.
என்னோட நேம் வந்து ஜான்சி குமரேசன். நான் கபிலன் சாரோட மாக்கியவெல்லி காப்பியம் அந்த புக்கை படிச்சுட்டு இப்போ ஆசிரியர் சந்திப்புக்காக வந்து அவர் பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கேன். ஸோ இது வந்து ஆகோல் அப்படின்ற ஒரு புக்கோட இரண்டாம் பாகம் தான் இந்த மாக்கியவெல்லி காப்பியம் அப்படின்ற ஒரு புக்கு. இது வந்து நம்ம பண்டைய கால வரலாறு பற்றியும் பேசுது இந்த புக்கு. இனி நடக்க போகிற தொழில்நுட்பம் பற்றியும் பேசுது. அதாவது இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐம்பதுகளில் நடக்கக்கூடிய அந்த தொழில்நுட்ப ரீதியான அந்த விஷயங்களை நம்ம கடந்த கால, அதாவது குற்ற இன சட்டம் அப்படின்னு மதுரையில் வந்து எட்டு நாடுகள் அமைப்பில் நடந் நடந்த ஒரு குற்ற இன சட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றியும் இந்த வரலாறு வந்து பேசுது. ரொம்பவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது இந்த புக்கு படிக்கணும் அப்படின்னா. ஸோ ரெண்டு புக்கையும் படித்தா தான் கண்டிப்பாக வந்து புரியும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஆகோல் படிச்சுட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அந்த புக்கு. ஸோ எப்படா வந்து ரெண்டாவது புக் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி படித்த ஒரு புக் தான் மாக்கியவெல்லி காப்பியம். இதில் பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ எந்த அளவுக்கு டேட்டாஸ் கலெக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது வந்து ஒரு ஒரு வரியிலையுமே தெரியும். குற்ற இனம் சட்டி சட்டம் பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இப்போ நம்ம மக்கள் வந்து ஃபுல்லாக இன்டர்நெட் அந்த விஷயங்கள் பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், இனி வரப்போகிற தொழில்நுட்பத்தை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், நம்ம தனி மது மனித அந்த டேட்டா வந்து எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத சொல்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே அழகாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த புக்கை உருவாக்கியிருக்காரு அப்படின்றது வந்து ஒரு ஒரு வரியிலையும் தெரியும். ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படிக்க வேண்டிய ஒரு புக் இது. அண்ட் நம்ம பண்டைய கால மக்கள் வந்து அந்த குற்ற இனம் சட்டம்ல ஒரு இனமே எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்றத ரொம்பவே அழகாக அந்த மக்களோட வரிகள் எல்லாமே இந்த புக்கில் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து படிக்க வேண்டிய ஒரு புக்கியம்.
இது வந்து ஆகோல் அப்படிங்கிற முதல் நாவலை தழுவி எடுக்கப்பட்ட இரண்டாவது நாவல் Kabilan Vairamuthu அவர்களுடைய மாக்கியவெல்லி காப்பியம். இது வந்து தொழில்நுட்பம், பண்டைய கால வரலாறு இந்த ரெண்டையுமே இணைச்சு ஒரு ரயில், கால ரயில் மூலமாக பயணிக்கிற மாதிரியான ஒரு அருமையான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த காலத்தில் உள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய, எதிர்காலத்தை குறித்து இங்கே பயப்பட வேண்டிய அந்த நம்மளுடைய தரவுகளை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பாக வச்சுக்கணும், எந்த அளவுக்கு அதை விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப அருமையாக எல்லாருக்கும் புரிகிற எளிய தமிழ் முறையிலையும் அருமையாக சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே படிக்க வேண்டியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.